Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான recipe தான் பார்க்க போகிறீங்க. காலிஃப்ளவர் பச்சை பட்டாணியை யூஸ் பண்ணி ஒரு சூப்பரான ஒரு கிரேவிங்க. இது வந்து சப்பாத்தி மட்டும் இல்லை, சாதத்துக்கூடையும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை எப்படி செய்யலாங்கிறத வாங்க பார்த்துடலாம். காலிஃப்ளவரை இது போல் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் சுடு தண்ணியில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்து ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் அதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிட்டு அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு அதையும் சேர்த்துக்கிறேன். இது கூட ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக புதினா இலை, கொஞ்சமாக மல்லித்தழை. இந்த புதினா இலை மல்லித்தழை வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டை கொடுக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஸ்மெல்லுமே நல்லாயிருக்கும். இது கூட ஒரு பத்து வந்து முந்திரி சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். இது கூட நல்லா வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிறேன். அதே கடாயில் தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தா அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். மிளகாய்த்தூளோட பச்சை வாசம் நல்லா போனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பச்சை பட்டாணியை நான் நைட்டே ஊற வச்சு வேக வச்சு வச்சுருந்தேன், அதையும் இப்போ சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ் பட்டாணியாக இருந்தால் நீங்கள் அப்படியே சேர்த்துக்கோங்க. ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் ஒரு டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள். கிரேவிக்கு தேவையான அளவு உப்பையும் இப்போயே செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வந்து மீடியம் டு லோ ஃப்ளேமில் அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம்.
இந்த அளவுக்கு கொதித்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் மேலே கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இறக்குனிங்கன்னா சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் காலிஃப்ளவர் பச்சை பட்டாணி கிரேவி ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் சூப்பராக நமக்கு ரெடி ஆயிரும். இதை சப்பாத்தி கூட சாதத்து கூட எதை கூட வச்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் சொல்கிறத விட நீங்கள் ஒரு டைம் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத எங்களுக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி.